நேற்று ராத்திரி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது. அக்கா, எங்க வீட்ல சிறிய விஷயத்துக்கே கத்தல், குழப்பம், குழந்தைகள் அழுதுடுறாங்க. நாங்க இருவரும் ஒருவரையொருவர் பேசிக்காம நாளாச்சு. இந்த மெசேஜ் உங்களுக்கு பரிச்சயமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க அனுப்பின மெசேஜ் மாதிரி இல்லையா இது? இதுதான் இன்றைய உண்மை. நாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து சிரிக்கிறோம். இன்ஸ்டாகிராமில் அடுத்தவங்க சந்தோஷத்தை பார்த்து பெருமூச்சு விடுறோம். ஆனா வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லாம போயிடுச்சு. ஒரு சின்ன சத்தம், ஒரு தவறான பார்வை, அவ்வளவுதான். அமைதி கலைஞ்சு சண்டை சச்சரவாக மாறி சில சமயங்களில் சில நாட்களுக்கு பேசிக்கூட மாட்டேங்கிறோம். என்னங்க இது வாழ்க்கை? இந்த கேள்விக்கு ஒரு தீர்வு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரே ஒரு சூரா, அதுவும் சூரத்துன் நூர், நம் வீட்டை மீண்டும் சிரிப்பால் நிரப்பும். எப்படி? இது வெறும் வசனங்கள் இல்லைங்க. குடும்ப வாழ்க்கைக்கு, சமூக ஒழுக்கத்துக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு முழுமையான கையேடு. சரி, இதுக்கு என்ன செய்யணும்? என்ன விதிகளை பின்பற்றணும்? இப்பவே சொல்றேன், கவனமா கேளுங்க. இது உங்க குடும்ப வாழ்க்கைய மாத்தப் போகுது. இந்த குழப்பம் நம்மோட மட்டும் இல்லைங்க. இது ஒரு உலகளாவிய பிரச்சனை. கடந்த ஆண்டு நடந்த ஒரு சர்வே சொல்லுது, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நான்காவது குடும்பத்திலும் தினமும் குறைந்தது ஒரு வாக்குவாதம் நடக்குதாம். Reference to a hypothetical survey from the prompt's context. இதுல கொடுமை என்னன்னா, அதில் 68% விவாதங்கள் அவர் என்ன நினைப்பாரு, இவள் ஏன் அப்படி செஞ்சா என்ற சந்தேகத்திலிருந்துதான் தொடங்குகிறது. சந்தேகம் சின்னதா இருக்கலாம், ஆனா அது ஒரு நச்சு விதை மாதிரி. நீங்க கவனிக்காம விட்டா அது வளர்ந்து வளர்ந்து ஒரு நாள் உங்க வீட்டை இருட்டுக்குள்ள தள்ளிடும். உறவுகளுக்குள்ள ஒரு சுவர் எழுப்பிடும். இதுதான் சூரத்துன் நூர் நமக்கு முதலில் அடிக்கடி சொல்கிறது. ஆதாரமில்லாமல் யோசிக்காதே, கற்பனை பண்ணிக்காதே. இல்லையெனில் நீயே அவதூறில் சிக்கிக் கொள்வாய். இது சாதாரண அறிவுரை அல்ல. இது நேரடியான எச்சரிக்கை. ஒருவரைப் பற்றி தவறாக நினைப்பது, ஆதாரமில்லாமல் முடிவெடுப்பது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை இந்த சூரா அழுத்தமாகச் சொல்கிறது. குடும்பத்தில் ஒருத்தர் மேல இன்னொருத்தருக்கு நம்பிக்கை குறையும் போது அங்கே அன்பு குறையும், நிம்மதி போகும். ஒரு சின்ன சந்தேகம் எவ்ளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கும் தெரியுமா? உதாரணத்துக்கு, கணவன் மனைவியின் போனை செக் பண்றது, மனைவி கணவனின் நண்பர்களை சந்தேகப்படுறது. இந்த நச்சு விதையை எப்படி வேரோட களையறதுன்னு சூரா நமக்கு தெளிவான வழியைக் காட்டுது.